ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, இன்றைக்கி வீட்டிலேயே ஒரு ஃபேஸ் ஃபேஸ் பேக் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த ஃபேஸ் பேக் வந்து மூஞ்சி நல்லா ப்ரைட்டாக அழகாக இருக்கும். இதுக்கு வந்துட்டு ஹனி சேர்க்குறதுனால நல்லா இந்த பனிக்காலத்துக்கு நல்லா மாய்ஸ்சரைசிங்காக வச்சுக்கும். ஸோ சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கிற திங்ஸே வச்சு ஒன்ஸ் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ்க்கு இதே யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். நீங்கள் ஃபேஷியல்லாம் பண்ண வேண்டாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன என்ன அப்படின்லாம் பார்த்துடலாம் வாங்க.
குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரெட் சந்தனம், இது வந்துட்டு வெள்ளை கஸ்தூரி மஞ்சள் அரைச்சி காய வச்சு பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் இருக்குது. ஸோ இது வந்து ப பச்சை பயிறு, இதில் காஃபி பொடி கொட்டியிருக்கேன். இதை ஒரு ஃபேஸ் பேக்காக தான் ரெடி பண்ண ஃபேஸ் பேக் தான் ஒன்று ரெடி பண்ண போகிறேன். ஏன்னா நான் ஒரு பத்து நாளாக பாப்பாவுக்கு அம்மா போட்டதுன்னு தலையில் எண்ணெய் வைக்கல, ஃபேஸ்க்கு எதுவும் பண்ணலை, க்ரீமோ லோஷனோ எதுவும் தடவல. ஃபேஸ் ஒரு மாதிரி டல்லாக இருக்குது. ஸோ அதுக்காக வந்துட்டு நான் இப்போ ட்ரை பண்ண போகிறேன். அதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு இது வந்துட்டு பச்சை பயிறு பச்சை பயிறு ஒரு ஒரு கொஞ்சம் போதும், ஏன்னா ஃபேஸ்க்கு கழுத்துக்கு மட்டும்தான். இது வந்து ஃபேஸ்க்குனே விற்கிற red sandal red sandalwood powder. So கொஞ்சமாக அதில் போட்டால் போதும். இது வந்து கஸ்தூரி மஞ்சள், ஒயிட் டர்மரிக் எங்கள் வீட்டில் இருக்குது. நான் அதை அரைச்சி சலிச்சு பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதில் கொஞ்சம் இது வந்து ஹனி ஃபுல்லாக இருக்குது என்கிட்ட. ஸோ அதை வந்து யூஸ்க்காக இதில் வந்து சின்ன பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்கேன். ஸோ ஹனி நல்ல பிரைட்னஸ் வரும் இதை நம்ம யூஸ் பண்ணும்போது. இதை அப்படியே மிக்ஸ் பண்ணலாம். ஆஃப்டர் தேன் ஊற்றி மிக்ஸ் பண்ணால் இப்படி தான் இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு நான் பால் காமிக்க மறந்துட்டேன். ஸோ பச்சை பசும்பால், இது பாக்கெட் பால் இல்லை, பசும்பால். ஸோ கொஞ்சமாக ஊற்றி இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. இதை ஃபேஸ்க்கு, கழுத்துக்கெல்லாம், இப்போ கைக்குக்கெல்லாம் போட்டால் இந்த பனிக்கு வந்து நல்லாயிருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். ஸோ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. ஓகே, இதை வந்துட்டு நல்லா ஃபேஸில், கழுத்தில், எங்கே பார்த்தாலும் அப்படியே அப்ளை பண்ணி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இல்லை ஒரு இருபது நிமிஷம், ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் கூட குளிச்சிட்டோன்னா செம்ம சூப்பராக இருக்கும், எஃபெக்டிவாக இருக்கும். நிஜமாகவே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் ஃபேஸ்லலாம் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்புறமா காட்டுறேன். இப்போ வந்துட்டு கொஞ்சம் வேலை இருக்குது. ஸோ இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வந்துட்டு ஊறட்டும், ஹனி எல்லாம் மிக்ஸ் ஆகட்டும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். சூப்பரான செம்ம எஃபெக்ட் எஃபெக்டிவான ஃபேஸ் பேக் இதுதான். இந்த மாதிரி ஒரு ஃபேஸ் பேக்கை வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் போட்டாலே போதும், ரொம்ப பிரைட்டாக சூப்பராக இருக்கும். வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சொல்லுங்கள். வீட்டில் எப்போதும் கிச்சனில் கொஞ்சோண்டு பயிர் இருக்கும், அப்படியே நல்லா பொடி பண்ணிவிட்டு மிக்சியில் சலிச்சுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ரெட் சாண்டல்வுட்டுன்னு கேட்டு ஃபேஸுக்குன்னு சொன்னீங்கன்னா காதியிலலாம் கொடுப்பாங்க. ஸோ அங்கே போய் வாங்கிட்டு வந்துடுங்க.
கஸ்தூரி மஞ்சள் அவைலபிள் நிறைய இருக்குது, அதுவும் வாங்கிக்கோங்க. ஹனி வாங்கிக்கோங்க. பால் நம்ம வீட்டில் காஃபி போட வாங்குறது தான். ஸோ பால் வச்சு நல்லா பாலை பஞ்சில் நனைச்சி கிளென்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் வந்துட்டு ஃபேஸ் பேக் போடும்போது காட்டுறேன் உங்களுக்கு, இருங்க.
ஸோ இதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் போட்டுட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். வீடியோ எடுக்க மறந்துட்டேன் நண்பர்களே. ஸோ இதையே நீங்களும் போடுங்க, ரொம்ப எஃபெக்டிவாக சூப்பராக இருக்கும். பாப்பாவுக்கு அம்மா போட்டது பத்து நாளாக ஃபேஸ்க்கு தலைக்கெலாம் எண்ணெய் வைக்கல, ஃபேஸ் எல்லாம் க்ளீனாக வச்சுக்கல. ஸோ அதனால் வந்துட்டு இந்த ஃபேஸ் பேக் ரெடி பண்ணி போட்டுட்டு நான் க்ரீம் கூட பத்து நாள் ஆகுது தடவுல, ஏன்னா பாப்பாவுக்கு அம்மா போட்டிருக்கு. ஸோ இதை போட்டுட்டு குளிச்சுட்டு வந்து பிரைட்டாக இருந்தது. லைவ் போட்டேன், நீங்கள் பார்த்தீங்க தானே, நல்லா இருந்ததில்ல. Thank you so much. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பேக்கெட்.